இந்த மணிவாசகருக்கு மேலே யாராவது போக முடியுமா? அப்படியானால் மற்ற நூல்கள் வேண்டாவோ என்றால் வேண்டும், அது ஓதுவதற்காக. ஆனால் உணர்வதற்காக திருவாசகம் ஒன்று போதும், ஒன்று போதும். அதுபோலத்தான் தமிழ் முழுவதையும் படிக்க வேண்டுமானால் திருக்குறள் மட்டும் போதும், திருக்குறள் மட்டும் போதும். எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய ஆசிரியரிடம் நான் திருக்குறள் படிக்கிற பொழுது திருக்குறளையும் திருவருட்பயனையும் சேர்ந்து கற்றேன். சைவ சித்தாந்தத்திலே திருவருட்பயன், தமிழிலே திருக்குறள், இந்த ரெண்டு நூலையும் ஒரே முறையிலே கற்கிற வாய்ப்பு கிடைத்தது. அப்பதான் நான் நினைச்சேன், திருவள்ளுவர் எவ்வளவு பெரியவர், எத்துணை பெரியவர் திருவள்ளுவர். நம்முடைய தமிழையும் சைவத்தையும் அப்படியே சாறு பிழிந்து கொடுத்தவர் திருவள்ளுவர். தமிழுக்கும் சைவத்துக்கும் என்ன தொடர்பு? திருக்குறளை என்ன நூல் என்று சொல்கிறோம்? அறநூல் என்று சொல்கிறோம். திருக்குறள் என்ன நூல்? அறநூல். அறம் என்றால் என்ன? நான் இன்றைக்கு சொல்ற செய்தி எல்லாம் உங்க புத்திக்கு செய்திதான், உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நான் பேசவில்லை. ஆகவே நீங்கள் ஒத்து என்னோட உணர்ந்து வர வேண்டும். தர்மம் தர்மம் அறம் என்று பல சொல்லுகளை சொல்லி சொல்கிறோமே. திருக்குறள் என்ன? அறநூல். அறம் என்றால் என்ன? சில பேருக்கு நாங்க அறம் என்றால் என்ன என்றோட அவர்கள் திருக்குறள் தான் அறம் என்பார்கள், திருக்குறள் தான் அறம் என்பார்கள். அது சரி, ஓரளவு சரி. அப்ப நான் கேட்கிறது உண்டு, அப்ப திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுறதுக்கு முதல் அறம் இல்லையா? திருக்குறள் தான் அறம் என்றால் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதுறதுக்கு முதலும் ஒரு காலம், ஒரு நாடு, ஒரு மக்கள் இருந்திருப்பார்கள் தானே. அப்ப திருவள்ளுவருக்கு முதல் அறம் இல்லையா என்று கேட்டால் அவர்கள் விழிப்பார்கள். இப்போ வீட்டிலே மழை நேரம். நான் சின்ன பையனாக இருக்கிற பொழுது மழை என்றால் எனக்கு ரொம்ப ஈடுபாடு, அதுல நனைய வேண்டும் என்று விரும்பி ஓடுவேன். என் தாயார் தடுப்பார், மழையிலே நனையாதே, ஜலதோஷம் வரும். அம்மாவினுடைய வார்த்தையை கேட்கும்படி அந்த நேர வயது விடாது. இல்லை நான் நனைவேன் என்று பிடிவாதம் பிடித்து போய் நனைவேன். நனைந்தால் அடுத்த நாள் அடுத்த நாள் ஜலதோஷம் வந்துடும். இப்ப எனக்குள்ளே ஒரு கேள்வி பிறக்கும், அம்மா சொன்னார்களே மழையில் நனைந்தால் ஜலதோஷம் வரும் என்று, நான் நனைஞ்சோன ஜலதோஷம் வந்ததே, அப்போ அம்மா சொன்னதாலதான் ஜலதோஷம் வந்ததா? நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியாவே கேட்கிறேன். இது ஒரு வகுப்பு போலதான் நான் நினைச்சு கொண்டு பேசுகிறேன். அம்மா சொல்லாட்டி ஜலதோஷம் வந்திருக்காதா? அம்மா சொன்னால் என்ன, சொல்லாவிட்டால் என்ன, மழையிலே நனைந்திருந்தால் எனக்கு ஜலதோஷம் வந்துதான் இருக்கும். அப்ப அம்மா செய்த வேலை என்ன? தன் வாழ்க்கை அனுபவத்தை கொண்டு நனைந்தால் ஜலதோஷம் வரும் என்ற உண்மையை தெரிந்து வைத்திருந்து கொண்டு அந்த துன்பத்தை நான் அனுபவிக்கப்படாது சொன்னதுதான் அம்மாவினுடைய வேலையை தவிர அம்மா சொன்னதால ஜலதோஷம் வரையில்லை.
திருவள்ளுவர் அறத்தை சொன்னார் என்றால் திருவள்ளுவர் சொன்னதாலே அறம் வர இல்லை. இந்த உலகத்திலே என்னென்ன அறம் இருக்கிறது என்று அந்த ஞானியாலே தெரிந்து கொள்ள முடிந்தது. அதை மீறினால் துன்பம் பெறும் என்ற செய்தியை அடுத்த தலைமுறைக்கு ஒரு தாய் பிள்ளைக்கு சொல்வது போல சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று சொன்னதுதான் அவர் வேலையே தவிர அவர் சொன்னதல்ல அறம். அறம் என்பது என்றைக்கும் உள்ளது. ரொம்ப நுட்பமாக இந்த ஞானதான சபையில ஒரு வேலை பண்ணியிருக்கிறார்கள். திருவாசகத்தையும் திருக்குறளையும் இணைக்கிறத ஒரு லட்சியமா வச்சிருக்கிறார்கள். நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த அறம் என்றால் என்ன என்பதற்கு திருக்குறளிலே பரிமேலழகர் உரையிலே எழுதுகிறார். அதெல்லாம் இப்ப படிக்கிறத விட்டுட்டோம். பரிமேலழகர் தமிழ் ரொம்ப கஷ்டமா இருக்கு வேணாம் அதை விட்டுட்டோம். இப்ப யார யாரோ என்னென்னமோ ஒரு எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். பரிமேலழகர் சொல்லுகிறார், அறம் என்றால் இறைவனுடைய வடிவம் என்கிறார். இறை என்ற ஒரு உயிர் இருக்கிறது அல்லவா, அந்த உயிருக்கு, எங்க உயிருக்கு இந்த உடம்பாகிய வடிவம் இருக்கிறது அல்லவா, இறைவனுடைய வடிவம் தான் அறம் என்கிறார் பரிமேலழகர் சொல்றார் பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, என்னுடைய உடம்பிலே யாராவது ஒருத்தன் வந்து மோதுறான் என்று வைங்க, அடிக்கிறான் என்று வைங்க, நான் என்ன பண்ணுவேன்? அவன் உடம்பிலே அடித்தா என் உயிரிலே அதைக்கும். உயிரிலே அந்த பாதிப்பு வந்தால் நான் திருப்பி அவனுக்கு அடிப்பேன். அதே மாதிரி ஒருவன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா என்னை தடவி தருகிறான், என் உயிருக்கு ரொம்ப இதமாக இருக்கிறது, நானும் அவனை தடவி கொடுப்பேன். இது போலத்தான் இறைவனுடைய உடம்பு அறம் என்றால் அறத்தோடு நீங்கள் மோதப் போகிறீர்களா? இயற்கை இறைவன் வடிவாக நின்று உங்களை அழிக்கும். அறத்தோடு பொருந்தி வாழப் போகிறீர்களா? இறைவன் இயற்கை வடிவாக நின்று உங்களை காப்பான். இப்போ ஒரு கேள்வி பிறக்கிறது நமக்கு, அப்ப கடவுளுக்கும் கோபதாபம் உண்டா? அறத்தை மீறுகிறவர்களை இறைவன் அழிக்கிறான் என்றால் இறைவனுக்கும் விருப்பு வெறுப்பு உண்டு என்று ஆகிவிடுகிறதே. விருப்பு வெறுப்பு உள்ளவன் என்றால் கடவுளும் நம்ம மாதிரி ஆயிடுவானே. இதை நினைச்சு கொண்டு திருவள்ளுவர் ஒரு குறள் அமைக்கிறார் பாருங்க. இதை மனதிலே வைத்துக் கொண்டு திருவள்ளுவர் ஒரு குறள் அமைக்கிறார். என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். இந்த திருக்குறள் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இந்த சபையில யாருக்கும் எதுக்கும் தெரியாதுன்னு நினைச்சு கொண்டு நான் பேச இல்லை. என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். இதுக்கு பரிமேலழகர் உரை பண்றார். என்ன அர்த்தம்? புழு இருக்கிறது, என்பில் அதனை என்றால் என்பில்லாத புழு. அந்த புழுவை வெயில் சுடுவது போல அன்பில்லாதவனை அறம் சுடும், சுட்டு அழிக்கும்.
இதுக்கு உரையாசிரியர் வந்து கேள்வி எழுப்புகிறார். புழுவை வெயில் சுடுகிறதே, அப்ப வெயிலுக்கு நோக்கம் புழுவை சுடுவதுதானா? காலையில சூரிய வெயில் வர்ற பொழுது இன்றைக்கு நான் இந்த புழுவை எல்லாம் சுட்டு எரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் புறப்பட்டு வருகிறார். வெயிலுக்கு எந்த விருப்பு வெறுப்பும் கிடையாது, அது தன்பாட்டுக்கு அடிக்குது. புழுவுக்கு ஒரு இயல்பு இருக்கிறது, அது இருட்டுக்குள்ளதான் இருக்கும். வெளிச்சத்தை கண்ட உடனே வலிய தானா அந்த வெளிச்சத்தை நோக்கி தேடி வரும். அதுபோல அறம் இல்லாதவன் இருக்கிறானே, தர்ம ஒளிய கண்டா வலிய வந்து மோதுவான். ராமாயணத்துல ராமன் தன்பாட்டுக்கு காட்டுல இருந்தவனே ராவணன் தேடி வந்து பகைக்க அழிக்கிறான். எப்பவும் அறம் மீறினவர்களுக்கே இருக்கிற ஒரு இயல்பு. அறவான்கள் சும்மாதான் இருப்பார்கள். இந்த அறம் மீறுகிறவன் இவன் எனக்கு எதிரி எதிரி என்று நினைச்சு நினைச்சு வலிய வந்து மோதி அழிவான். அதுபோல வெயில் புழுவை கூட வருவதில்லை, இந்த புழு தானாக வெயிலுக்குள்ளே போய் செத்து போகிறது. இதற்கு மேலே எங்க ஆசிரியர் ஒரு உரை சொல்வார், அதை நான் சொல்ல வேண்டும். வெயில் புழுவை சுடுகிறதே, எது சுடுகிறது? வெயிலுக்குள்ளே ரெண்டு இருக்கிறது, ஒன்று வெளிச்சம், மற்றது சூடு. வெயில் என்ற அந்த வடிவத்துக்குள்ளே ரெண்டு இருக்கிறது, ஒன்று வெளிச்சம் இருக்கிறது, மற்றது சூடு இருக்கிறது. இந்த புழுவை சுட்டது எது? வெளிச்சம் இல்லை, சூடுதான் சுடுகிறது. ஆனால் நம் கண்ணுக்கு எது தெரிகிறது? வெளிச்சம் தான் தெரிகிறது, சூடு தெரியாது. அப்படி அறம் இல்லாதவனை இயற்கை கொள்கிற பொழுது ஏதோ ஒரு சம்பவம் கொள்வது போல நமக்கு படும். ஆனால் அந்த சம்பவத்துக்குள்ளே நின்று அறமாகிய கடவுள் வெயில் போல வெம்மை போல நின்று அந்த அறமில்லாதவனை சுடுவான். இதையெல்லாம் நினைச்சு பார்த்துத்தான் தர்மத்தை கொண்டு வந்து திருவள்ளுவர் கடவுளோடு பொருத்துகிறார். எங்க சமயத்துக்கு இருக்கிற தகுதி, நான் மற்ற சமயங்களை தாழ்த்த சொல்லவில்லை. இயற்கையையும் தெய்வத்தையும் நம் சமயம் விளங்கிக் கொண்டது போல வேறு யாரும் விளங்கவில்லை. நான் ரொம்ப நிமிர்வோடு இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். நான் சைவனாக பிறந்ததற்கு ஏழு ஏழு பிறவியிலே நான் பயன் செய்திருக்க வேண்டும். இது நான் சொல்லுகிற சத்தியமான வார்த்தை. என் மூதாதையர்கள் செய்த தவப்பயன் தான் என்னை சைவத்திலே கொண்டு வந்து என்னை பிறக்க வைத்திருக்கிறது. இயற்கையை சைவம் விளங்கியது போல வேறு யாரும் விளங்கவில்லை. கடவுளிடம் போவதற்கு இந்த தர்மத்துக்கும் சமயத்துக்குமான தொடர்பு சொல்கிறேன், ஒரு தரம் கேட்டுக்கொள்ளுங்கள். சமயத்துக்கும் தர்மத்துக்கும் என்ன தொடர்பு? திருவள்ளுவருக்கும் திருவாசகத்துக்கு என்ன தொடர்பு? சமயத்துக்கும் தர்மத்துக்கும் தொடர்பு உண்டா? உண்டு. அது என்ன தொடர்பு என்று கேட்டீர்களானால் ஆச்சரியப்படுவீர்கள். சமயம் என்ற பாதை நமக்கு என்ன காட்டுகிறது, என்ன வழிகாட்டுகிறது? ஒரு ஆன்மா, மலவயப்பட்டிருக்கக்கூடிய ஆன்மா, அந்த மலத்திலே இருந்து விடுபட்டு கடவுளை அடைய வேண்டும். இதுதானே சமயம் சொல்கிற செய்தி. நீங்க எந்த தேவாரம், எந்த திருவாசகம், எந்த புராணம் எதுக்கும் படிங்க, இதுதான் முடிவு.
மூன்று பொருள் உண்டு சைவ சித்தாந்தம் சொல்வது: பதி, பசு, பாசம். முற்றறிவாக இறைவன் பதி இருக்கிறான், சித்தறிவாக பசு இருக்கிறது, அறிவிருந்து அறிவில்லாமல் போய் பசு இருக்கிறது, நடுவிலே மலம், அறிவே இல்லாத மலம். இந்த மலத்தை ஆன்மா சார்ந்து விட்டது சித்தாந்தம் சொல்லுகிறது. இதெல்லாம் எப்ப தோன்றுச்சு? எப்பவோ தோன்றுச்சு. இதுதான் சித்தாந்தம் சொல்லுகிற முடிவு. அனாதியானது என்று ஒரு வார்த்தை பிரயோகம் பயன்படுத்துவார்கள். இறைவன் எப்படி அனாதையானவனோ அப்படித்தான் ஆன்மாவும் அனாதியானது, மலமும் அனாதியானது. இதுல என்ன ஆயிற்று என்று கேட்டால், இந்த ஆன்மா மலத்தை சேர்ந்து விட்டது. இப்போ ஒரு கேள்வி, அறிவு பொருளான இறைவன் ஒரு பக்கம், அறிவின் பொருளான மலம் ஒரு பக்கம், நடுவிலே ஆன்மா. இப்ப நான் உங்களை கேட்கிறேன், ஏன் இந்த ஆன்மா இறைவனை சார்ந்திருக்க கூடாதா? ஏன் மலத்தை சார வேண்டும்? அன்றைக்கே ஆன்மா இறைவனை சார்ந்திருந்தால் இந்த உலகம், படைப்பு, மாயை ஒன்றும் தேவையில்லையே. அது உயிரினுடைய குணம். இன்றைக்கும் அதுதான் உயிர் குணம். நன்மையும் தீமையும் இருந்தால் நல்லதன் பக்கம் வருகிறவர்களை விட தீயவதன் பக்கம் போகிறவர்களுடைய தொகைதான் என்றைக்கும் அதிகம். இதுவே இன்றைக்கு இதுல ஒரு சினிமா நடிகை வர்றதா அறிவிச்சு பாருங்க, உங்களை மாதிரி 1000 பேர் வருவார்கள். இந்த ஊர்ல வர்றாங்க, பொதுவுல அப்படி வர்றாங்க. நல்லதை விட தீமையிலே இயல்பான நாட்டம். அதனாலேதான் பசுவோட பன்றியோடு சேர்ந்த கன்றும் பவ்வியை உண்ணும் என்று பழமொழி. நான் கேட்கறது உண்டு, ஏன் பசுவோடு சேர்ந்த பன்றி புல்லு தின்னப்படாதா? தின்னாது. தீமையின் பக்கம்தான் மனிதனுடைய உயிர் எப்பொழுதும் நாட்டம் இருக்கும். இப்போ ஆன்மா மலத்தோடு சேர்ந்து விட்டது. அதை அதில் இருந்து விடுவிப்பதற்காக இறைவன் இந்த மாயையிலே 36 தத்துவங்களை உருவாக்கி உலகத்தை படைத்து ஆன்மாவை சுத்தப்படுத்தி எடுக்கிறான். இது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த செய்தி.